ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில வந்து அடுத்த அர்ச்சனை வந்து உனக்கு தாண்டி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து malli பண்ண போறாங்க. ஸோ அதுக்காக தான் ரொம்ப ஆயத்தமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இவங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த ரேணுகாவா நடிக்கிறது சுடர் வந்துட்டு நம்ம அப்பா நம்ம ஹெவன்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது அது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நரகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விஜயோட வீட்டுல வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரேணுகா அப்படின்னு வந்து அவங்களோட மறதியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே தெளிய வைக்க போறாங்க இந்த malli அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் தாங்க கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வரு திரும்ப திரும்ப அவங்க வந்து நல்லா வாழ்றது, விஜய் அண்ட் வெண்பா குட்டி அது வாங்குறது வாழ்றதெல்லாம் பார்த்துட்டு இவங்க வந்து பொறாமதியில பொங்கி தாங்க எழ போறாங்க. அது மட்டும்தான் ஊர்ஜிதமாக போகுது. அவங்க நினைக்கிற எல்லா எந்த விஷயமே, அதாவது அந்த ரேணுகாவா நடிக்கிற இந்த சுடர் வந்து என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பா நடக்க போறதில்ல. ஏன்னா வந்து malli வந்து விஜயோட மனசுல அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீ என்ன வேணா பண்ணு, நான் வந்து வச்சு வாங்குற ஒரு உன்னை தோல் உரிக்கிறவரு அப்படின்னு சொல்லி தான் malli வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போ கூட ஸ்டோரி வந்து ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தாங்க மல்லியோட லைஃப். ஆனாலும் வந்து கஷ்டத்துலயும் வந்து சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு அந்த கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது கூட கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா தாங்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இனிப்பை வந்து சாப்பிட சாப்பிட தகட்டிட்டே இருக்கும் அப்படிங்கறனால கசப்பையும் கொஞ்சம் சாப்பிட்டு தானே ஆகணும். அப்பதான் வந்து லைஃப் வந்து வந்து பேலன்ஸ் ஆகுங்கிற மாதிரி தான் இந்த சுடரோட வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அவங்கள வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதுக்கு malli வந்து ஆயத்தம் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கதிரேசனே கூப்பிட்டா கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா அவங்கள பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படியும் வந்து இந்த சுடர் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணதா பார்ப்பாங்க. கண்டிப்பா இந்த இந்த ரகுக்கும் சரி யாருக்கா கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க நடக்க malli வந்துட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நோட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணாமலாம் இந்த சுடர் வந்து இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ரகு தான் வந்து முதல் வந்து ரகு கிட்ட பேசாம செய்யாம இருக்கணும், இந்த லைஃபை லீட் பண்ணணும்னு அவர் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ரகு மூலியமா தான் இப்ப வந்து திரும்பவும் வந்து அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் சொன்ன ஐடியா வந்து வந்து பேசிதான் வந்துட்டு இங்க வந்ததுனால ரகு கிட்ட பேசிதான் ஆகணும். ஸோ எப்படியாவது ஒரு விஷயங்கள் வந்து கையில சிக்காவா போகுது, சிக்காம இருக்கவா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸும் வந்து போயிட்டே இருக்கு. ஆனா கூடிய விரைவிலே வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த ரேணுகா மேல அஃபெக்ஷன் வச்சாங்களோ அந்த அளவுக்கு இந்த ரேணுகா மேல டவுன் ஆயிருவாங்க. ஸோ அதுக்கு காரணமே இந்த ரேணுகாவா தான் இருக்கணும். malli வந்து கண்டிப்பா எதுவுமே காமிச்சு கொடுக்க மாட்டாங்க.
அது தன்னச்சியா அதுவே வந்து நடக்கும் அப்படின்னே நினைக்கலாம். ஏன்னா விஜய் வந்து எங்கேயாவது இப்போ கிராஸ் ஆகும்போது இவங்க ஃபோன் எடுத்து பேசுறது, அண்ட் then வந்து நிறைய விஷயங்கள் இவருக்கும் கொஞ்சம் டவுட் வந்தால் மட்டும்தான் இது வந்து மனசளவுலேயே வச்சுட்டு அப்புறம் மல்லிகிட்டையும் கொஞ்சம் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுவார். ஸோ அது மூலியமா வந்துட்டு இவங்க கையும் காலியுமா சிக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.